பாரு, எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இன்றைக்கு அலகு பதினெட்டு உயிரினங்களின் ஒருங்கமைவு என்ற பாடத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். உயிரினங்களின் ஒருங்கமைவுன்னு சொல்லும்போது நாம் நமது சுற்றுப்புறத்தையெல்லாம் நம்ம பார்க்கும்போது எண்ணிக்கையில் அடங்காத உயிரினங்கள் விலங்கினங்களை நம்ம பார்க்க முடியும். நம்ம கண்ணுங்களுக்கு புலனாகாத அமீபா போன்ற விலங்குகளை நாம் பார்க்குறோம். இப்போ நம்ம சுற்றி மிகப்பெரிய விலங்கான நீலத்திமிங்கலம், யானை இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுகளில் வேறுபாடுது. அளவுகளில் மட்டும் வேறுபாடு இல்லாமல் செல்லு, திசு, உடல் அமைப்பு போன்றவற்றிலும் இது வேறுபடுகிறது. சரியா? அடுத்து பார்க்கும்போது கட்டமைப்பின் அடிப்படையில் உயிரினங்களை நம்ம ரெண்டு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. புரோகேரட்டிகள் மற்றும் யூகேரட்டிகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த பாக்டீரியா, சைனோபாக்டீரியா, அப்புறம் மைக்கோ பிளாஸ்மா போன்ற இந்த உயிரினங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவற்றில் உட்கரு காணப்படுவதில்லை. எனவே இந்த உயிரினங்களை புரோகேரட்டிகள் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இவற்றிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சவ்வினால் சூழப்பட்ட உட்கரு காணப்படுகிறது. இந்த வகை உயிரினங்களை யூகேரட்டிகள் என அழைக்கப்படுகிறது. புரியுதா? அப்போ உயிரினங்களை எத்தனை வகைப்படுத்துறாங்க? ரெண்டு வகைப்படுத்துறாங்க. ஒன்று புரோகேரட்டிகள், இன்னொன்று யூகேரட்டிகள். புரோகேரட்டிகள்ன்றதுல உட்கரு காணப்படுவதில்லை, அதான் பாக்டீரியா, சைனோபாக்டீரியா, மைக்கோ பிளாஸ்மா போன்றது. தாவரங்கள் விலங்குகளில உட்கரு சவ்வினால் சொல்லப்பட்ட உட்கரு இருக்கிறது. இவற்றை நாம் என்ன சொல்லி அழைக்கிறோம்? யூகேரட்டிகள் என்று அழைக்கப்படுகிறது. சரி, இந்த உயிரினங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு செல்லை மட்டும் கொண்டிருக்கின்ற உயிரினங்கள் ஒரு செல் உயிரினங்கள் என்று அழைக்கப்படுகிறது. என்னது? ஒரே செல்லை கொண்டிருக்கின்ற உயிரினங்கள் ஒரு செல் உயிரினங்கள். எடுத்துக்காட்டு ஈஸ்ட், அமீபா. இப்ப மனிதன், விலங்கு இதெல்லாம் தாவரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உயிரினங்கள் வரைக்கும் பல செல்களை கொண்டிருக்கிறது. அவை பல செல் உயிரினங்கள் என்று அழைக்கப்படுகிறது. எது? தாவரங்கள், விலங்குகள், மனிதர் இவங்களெல்லாம் என்னது? பல செல் உயிரினங்கள். இந்த நம்ம பாடப்பகுதியில பார்க்கும்போது உயிரினங்களின் ஒருங்கமைவில் இருக்கிற பல்வேறு நிலைகளை வந்து உதாரணத்தோடு நாம இப்போ பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா உயிரியல் ஒருங்கமைவு என்று சொல்லணும்னா மிக நுண்ணிய மூலக்கூறு நிலை. என்னது? கண்ணுக்கு தெரியாத மிக நுண்ணிய மூலக்கூறு நிலையில தொடங்கி நுண்ணிய செல்லு மற்றும் நுண்ணிய அல்லது மிகப்பெரிய உயிரினங்கள் வரைக்கும் நாம் இந்த பாடத்துல சூழ்நிலை மண்டலம் அல்லது உயிர்கோளத்துல நிறைவடையுது. எங்க ஆரம்பிக்குது? மிக நுண்ணிய மூலக்கூறு நிலையில தொடங்கி நுண்ணிய செல்லு, நுண்ணிய அந்த அணுக்களில் இருந்து மிகப்பெரிய உயிரினங்கள் வரைக்கும் இந்த சூழ்நிலை மண்டலம், அதாவது இந்த பூமியில உலகத்துல உயிர்கோளத்துல நிறைவடைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ உயிரின் ஒருங்கமைவானது எளிய உயிரினங்களிலிருந்து சிக்கலான உயிரினங்கள் பல்வேறு படிநிலைகளில காணப்படுகிறது. என்னது? எளிய உயிரினங்களிலிருந்து சிக்கலான உயிரினங்கள் வரைக்கும் பல்வேறு படிநிலைகளில காணப்படுது. அப்படி பார்க்கும்போது அணுக்கள் அதுதான் மிக நுண்ணிய நிலை, அதாவது கீழ்மட்ட அலகுன்னு சொல்றோம். என்னது? அணுக்கள் தான் மிக நுண்ணிய கீழ்மட்ட அலகு, அதாவது மூலக்கூறுகள். இந்த அணுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ்மட்ட அலகுன்னு சொல்லலாம். என்னது? கீழ்மட்ட ஒரு அலகு. இந்த அணுக்கள் எல்லாம் இணைந்து தான் செல்களை உருவாக்குறது. இந்த செல்லு தான் பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய ஒரு அலகு. செல்கள் என்பது மிகச்சிறிய ஒரு அலகு. இந்த ஒருங்கமையினுடைய படிநிலை, உயிரியலுடைய ஒருங்கமையினுடைய இதுதான் ஃபர்ஸ்ட் படிநிலை. இப்போ அணுக்கள் எல்லாம் இணைந்து என்ன செய்யுதுன்னா மூலக்கூறுகளை உருவாக்குகிறது. என்னது? அணுக்கள் எல்லாம் இணைந்து மூலக்கூறுகளை உருவாக்குறது. இப்போ இந்த மூலக்கூறுகள் தான் வேதி வினைகள் மூலமா செல்களுக்குள்ள நுண்ணுறுப்புகளை உருவாக்குறது. செல்களுக்குள்ள நுண்ணுறுப்புகளை உருவாக்குகிறது. இந்த இதெல்லாம் ஒரு செல்லு பல நுண்ணுறுப்புகளை கொண்டுள்ளது. ஒரு செல்லு என்ன பண்ணுது? பல நுண்ணுறுப்புகளை கொண்டுள்ளது. இப்போ ஒரே மாதிரியான அமைப்பை கொண்ட செல்களை தான் வந்து திசுன்னு சொல்றோம். என்னது? செல்லெல்லாம் ஒரே மாதிரியான பணிகளை செய்கின்ற அந்த செல்லெல்லாம் சேர்ந்து ஒரு திசுக்களை உருவாக்குகிறது. திசுக்கள் எல்லாம் இணைந்து ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கிறது செய்கிறது. திசுக்கள் எல்லாம் இணைந்து ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கிறது. அதுதான் என்ன ஆகுது? திசுக்கள் எல்லாம் உறுப்புகளை உருவாக்குகிறது. இப்போ உறுப்புகள் எல்லாம் இணைந்து என்ன செய்கிறதுனா உறுப்பு மண்டலங்களை உருவாக்குகிறது. என்னது? உறுப்பு மண்டலங்களை உண்டாக்குகிறது. இப்போ பல செல் உயிரினங்கள் பல்வேறு வாழ்வியலுடைய செயல்பாடுகளை செய்கிறது. இங்க இதை பாருங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, செல்லெல்லாம் இணைந்து திசுக்களையும் திசுக்களெல்லாம் இணைந்து உறுப்புகளை உருவாக்குறது. இந்த உறுப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உறுப்பு மண்டலம் எல்லாம், இது உறுப்பு மண்டலங்கள். இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இந்த உறுப்பு மண்டலம் எல்லாம் இணைந்து ஒரு உயிரினங்களை உண்டாக்குகிறது. புரியுதா? இதுதான் நம்ம ஒவ்வொரு படிநிலையா பார்த்துட்டு இருக்கிறோம். செல்கள் திசுக்களாகவும், திசுக்கள் உறுப்புகளை உருவாக்குகிறது, உறுப்பு மண்டலங்களை உருவாக்குகிறது. இதுதான் ஒரு உயிரினத்தை உண்டாக்குகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப செல்லுகள் அப்படின்னு பார்க்கும்போது செல்லை பத்தி என்ன தெரியுதுன்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. செல்லுடைய பாகங்கள். இப்ப செல்லுல என்னென்ன பாகம் இருக்கிறது? யாராவது ஒருத்தர் வாங்க, அந்த பாகத்தை வந்து வெளி பாகத்தை மட்டும் சொல்லுங்க, என்னென்ன இருக்குது பாருங்க. ஒரு செல்லுக்குள்ள என்னென்ன பாகங்கள் இருக்குது சொல்லுங்க.
விலங்கு செல்ல திரவ வழி செல், நுண்குமிழ், லைசோசோம், கோல்கி நுண்பைகள், சொரசொரப்பான என்டோபிளாச வலை, வழுவழுப்பான என்டோபிளாச வலை, செல் சவ்வு, ரிபோசோம், மைட்டோகாண்ட்ரியா, கோல்கி உடல், உட்கரு, உட்கரு மணி, நுண்குழல்கள், சென்டிரியோஸ், சைட்டோபிளாசம்.
இப்போ செல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா செல்லுனுடைய விலங்கு செல்லு. இது என்னது? இது விலங்கு செல்லு. ம் விலங்கு செல்லுக்குள்ள என்னென்ன பாகம்? முக்கியமா மைட்டோகாண்ட்ரியா இருக்கிறது, உட்கரு இருக்கிறது, உட்கரு மணி இருக்கிறது, சைட்டோபிளாசம், செல்லு சவ்வு, ரிபோசோமு, இந்த திரவ செல்லு, நுண்குமிழ்கள், லைசோசோம், இந்த சொரசொரப்பான எண்டோபிளாச வலை, இந்த வளவளப்பான எண்டோபிளாச வலையில இப்போ விலங்கு செல்லுடைய பாகங்கள். சரியா? இது பாருங்க. அடுத்து இப்போ இந்த செல்கள் சொன்னேன்ல, ஒவ்வொரு செல்லு ஒவ்வொரு பணியை செய்கிறதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்னென்ன செல்லு இருக்குது பாருங்க உடம்புல. ரத்த சிவப்பணுக்கள் செல்லுகள், மென் தசை செல்கள், எலும்பு செல்கள், அண்ட செல்கள், நரம்பு செல்கள், விந்து செல்கள், இந்த மாதிரி செல்களுடைய படங்கள் காணப்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திசுக்கள் சொன்னேன், செல்கள் எல்லாம் இணைந்து திசுக்கள் உருவாக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப பாருங்க, இணைப்பு திசு, எபித்திலிய திசு, தசை திசு, நரம்பு திசு, இவைகள் திசுக்களினுடைய வகைகள். இப்போ உறுப்புகள் பார்த்தோம் இல்லையா? இந்த திசுக்கள் எல்லாம் இணைந்து உறுப்புகளை உருவாகும்னு சொன்னோம் இல்லையா? என்னென்ன உறுப்புகள் உருவாகுது பாரு, தோராயமா பாரு, இரைப்பை, கல்லீரல், நுரையீரல்கள், மூளை, இருதயம், கணையம், மண்ணீரல், சிறுநீரகங்கள், கண்ணு. இப்போ நாம ஒவ்வொரு உறுப்புகளையும் பார்த்து அதனுடைய பாகங்களை நாம இப்போ பார்க்க போறோம். இப்போ ஒவ்வொரு உறுப்புகளை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த ஒவ்வொரு உறுப்புகளும் இப்போ ஒரு கண்ணு, கண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்பொழுது கண்ணினுடைய ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு என்னென்ன வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அறிமுகத்துல, அதாவது உயிரினங்களினுடைய ஒருங்கமைவு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அதனுடைய அறிமுகத்தை மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கண்ணுடைய பாகங்களுடைய விளக்கங்களை நாம் பார்ப்போம்.
நம்மளோட சுற்றுப்புறத்தை நம்ம பார்க்கும்போது மிக சிறிய மற்றும் பெரிய விலங்குகள்லாம் இருக்குது. மிக சிறிய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா அமீபா, இதெல்லாம் கண்ணுக்கே தெரியாத விலங்கு. மிக பெருசுனா நீலத்திமிங்கலம், யானைகள் இதெல்லாம் காணப்படுது. இந்த நீலத்திமிங்கலம், யானை வந்து உடல் அமையில பெரு பெருசாவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம செல் திசு உடலின் அமைப்பில இது பெருசா காணப்படுது.
இப்போ கண்ணுடைய பாகங்கள் குறித்து யாருமா பிரவீனா.
விழிவெளி படம். இதை தான் நம்ம ஸ்க்ளீரா அப்படின்னு சொல்றோம். இது வந்து வெண்புற உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்குது. கண்ணின் உள்பாகங்கள் பகுதியாக இதனை நாம் காணலாம்.
இப்போ அந்த விழி விழிப்படலம் என்ன அது, அதை விளக்கி சொல்லுமா. விழி வெண்படலத்துக்கு இந்த கன்ஜங்டிவா என்னது
கஞ்சன்டிவா.
அது
இந்த விழி வெளி படலமை தான் நம்ம கஞ்சன்டிவான்னு சொல்றோம். இது வந்து மிக்க, மிக சிறிய அளவுல ஒரு ஒளிய ஊடுருவும் சவ்வு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சிறிய அளவுல கோழை மற்றும் கண்ணீரை சுரந்து நம்மளோட கண்ணை ஈரப்பதமாகவும் குளிர்ச்சியாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவுது.
மூணாவதா? வா, நீ மட்டும் சொல்லு.
காண்ட்ரியா இது கண்பாவை மற்றும் கருவிழியிலிருந்து ஐரிஸ் மீது படர்ந்துள்ள ஒரு ஒளி ஊடுருவும் தோல் உறுப்பு தோல் படலம் மண்டலம் தோல் படலம் ஆகும். கண்களுக்குள் நுழையும் ஒளியை.
சரி, அடுத்து வா. அடுத்து பார்த்தீங்கன்னா லென்ஸை பற்றி ஜெயலட்சுமி.
லென்ஸ் ஒளி ஊடு ஒ- ஒளி ஊடுருவும் இரு குவியம் கொண்ட புரதத்தினால் உருவாக்கப்பட்ட கண்பாகமாகும். லென்ஸானது கான்ட்ரியாவின் உதவியுடன் உள்நுழ உள்நுழைந்த உள்ளு உள்நுழைந்த ஒளியை உள்நுழ உள்நுழைந்த ஒளியை வி- விலகடையச் செய்து வி- விலகடையச் செய்து விழித்திரையில் விழித்திரையில் குவி குவிப்பு குவிப்ப ப- குவிப்பு பிம்பத்தை உருவாக்குகிறது.
பார்வை நரம்பு பார்வை பார்வை நரம்பு
நரம்பு
பார்வை நரம்பு நரம்பு இது கண் கண்களின் இறுதியில் விழித்திரையின் பின்புறம் அமைந்துள்ளது.
நரம்பு.
பார்வை நரம்பு அனைத்து நரம்பு தூண்டலையும் விழித்திரையில் இருந்து பெற்று மூளைக்கு எடுத்து செல்கிறது.